Hi friends, welcome to Geetha samayal. வாங்க இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். மதிய சாப்பாடு தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து சண்டே சமையல் தான் பண்ண போகிறோம். சிக்கன் பிரியாணி, ஓகேவா? அதுக்காக டவரா வச்சுருக்கேன். இது வந்து அரிசி கழுவி போடுறதுக்கு, சாதத்துக்கு தண்ணி வச்சுருக்கேன், பிரியாணிக்கும் சேர்த்து தண்ணி வச்சுருக்கேன். அதனால தான் இன்னும் அரிசி ஊற வச்சுருக்கேன், இன்னும் கழுவி போடலை. ஒரு பக்கம் ஒலை கொதிக்கிட்டோம். இந்த பக்கம் வந்து டவரால பிரியாணி தாளிக்க போகிறோம், இந்த பக்கம் ரசம் வைக்க போகிறோம். அதுக்காக மண் சட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம எப்பயும் ஊற்றுற தேங்காய் எண்ணெய். இன்றைக்கி வந்து கொத்தமல்லி புதினா மிளகு வறுவல் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வெள்ளை சாதம், கொஞ்சம் ரசம், கொஞ்சம் பிரியாணி. நான் வந்து இப்போ வந்து மூணு கப்பு ரைஸுக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன், பிரியாணி அரிசி. நல்லா எண்ணெய் காயட்டும். ஃபஸ்ட்டு பிரியாணியை வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி மூக்கு எல்லாமே, பிரிஞ்சி எல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஆனியன் மூணு ஆனியன் தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு ஆனியன் கணக்கு வச்சு மூணு கப்பு ரைஸுக்கு மூணு ஆனியன் எடுத்திருக்கேன். நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உப்பு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம சின்ன வேலைலாம் பண்ணணும். சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மட்டும் ஊற வச்சுட்டேன். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். நம்ம தக்காளி ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ரசத்துக்கு சட்டி காயுது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்கும் அந்த ரசம் டேஸ்ட்டு. ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். ஓகேவா? பாருங்கள், புளி இவ்வளோ. அதுக்கப்புறம் அஞ்சு பல் பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கொஞ்சம் ஒரு ஸ்பூனுக்கும் ஜாஸ்தியாக தான் தனியா போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாம் வந்து கொஞ்சம் கொலையாக வேகணும். அதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஓகேவா? ஊற்றிட்டு காஞ்ச மிளகாவையும் சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம வந்து இந்த ரசம் வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு பேர் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பாருங்கள், நல்லா ஒரு எயிட்டி பர்சன்ட் வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது. எப்படி கணக்குனா, மீடியம் சைஸ் தக்காளி மூணு, ஒரு கப் ரைஸுக்கு ஒரு வெங்காயம் சேர்த்த மாதிரி மீடியம் சம் தக்காளி வந்து மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ அதே போல் மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு புதுசாக செய்கிறவங்களுக்கு, இப்போ புது சப்ஸ்கிரைபர்லாம் கேட்குறாங்க, எனக்கு நான் இப்போ தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், அப்புறம் பேச்சுலர்ஸு நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் வந்து எனக்கு கப்புக்கு அளவு சொல்லுங்கன்ட்டு. அதனால தான் நான் இப்போ உங்களுக்கு கொஞ்சமாக செஞ்சு காட்டுறேன். இப்போ அதே போல் மூணு பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகாவா இப்போ நல்லா மேட்ச் ஆகி வரட்டும். நான் ரைஸு கணக்கு வச்சு தான் தக்காளி, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, வெங்காயம்லாம் சேர்த்துருக்கேன். அப்படி சேர்க்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தக்காளின்னு பார்த்தீங்கன்னா இந் இந்த மாரி இது போல் தக்காளி ஒரு மூணு தக்காளி, இதே போல் மூணு வெங்காயம் அந்த மாரி சேர்த்துருக்கேன். இப்போ இது வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளியை நல்லா மேட்ச் பண்ணி வந்துருச்சு பாருங்க, நல்லா குழைவாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம நம்மளோட சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனு அதுக்கப்புறம் வந்து நான் மு எவ்வளோ சேர்த்துருக்கேன்னா ஆறுநூறு கிராம் சிக்கன் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு முக்கால் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆஃப் லெமன். நான் வந்து ரவுண்டாக கட் பண்ணாமல் இந்தமாரி சொலை எடுப்போம் பாருங்கள், அந்தமாரி தெரியாமல் கட் பண்ணிட்டேன். அதனால் ஜூஸ் வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மீடியம் சைஸ் ஆஃப் லெமன் போதும். அதுக்கப்புறம் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த சின்ன கிளாஸில் தயிர் சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து கம்மியாக சேர்த்திங்கன்னா லெமனும் தயிரும் அதிகமாக சேர்க்கணும். எல்லாமே ஒரே மாரி புளிப்பு கரெக்டாக வர மாரினா தக்காளி வெங்காயத்துக்கு ஏற்ற மாரி சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
பிரியாணி வந்து நிறைய தடவை வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நம்ம குடல் கறி செஞ்சோம்ல, குடல் குழம்பு புதினா சேர்த்துக்கோங்க, ஒரு அரைக்கட்டு சேர்த்துருக்கேன். அதில் வந்து பதினாறு லட்சம் நம்மளுக்கு ஓடி இருக்கு. அதில் நிறைய பேர் போன மாதம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு பேர் புதுசாக சப்ஸ்கிரைப் ஆகியிருக்கீங்க. அவங்க கேட்டனால இப்போ புதுசாக நான் ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி எடுத்துகிட்டு இருக்கேன். கேட்டவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதுக்காக. இப்போ வந்து இதை மூடி போட்டு மூடிடலாம். வெங்காயம் வதக்கும் போது ரைஸை சீரக சம்பாவாக இருந்தாலும் சரி, பாஸ்மதி ரைஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணணும், ரெண்டு தடவை அலம்பிட்டு மூணாவது தண்ணியில் ஊற வச்சுருங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், கொலைய வெந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு. இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் நைஸாக இந்த தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சிக்கனுக்கு புதினா கொத்தமல்லி மிளகு சிக்கனுக்கு அரைக்க வேண்டியதாக அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கைப்பிடி வந்து புதினா, ஏன்னா இப்போ வெயில் பயங்கரமாக அடிக்குது, அதனால் புதினா கொத்தமல்லி நிறையா சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஓகேவா? நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, ஏன்னா நிறைய மண்ணாக இருக்குது இப்போ வர புதினா கொத்தமல்லியிலலாம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு பட்டை, ஒரு அஞ்சாறு பீஸ் லவங்கம். நான் ஒரு அரை கிலோ சிக்கன் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஒன்றரை கிலோ சிக்கனில் அறநூறு கிராம் பிரியாணிக்கு போட்டுட்டா அரை கிலோ சிக்கன் வந்து புதினா கொத்தமல்லி மிளகு வறுவலுக்கு எடுத்தாச்சு. மீதி நானூறு கிராமை சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா தடவி வச்சுருக்கேன். பிரிஞ்சி இலை, நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க, இல்லையா நல்லா ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க, பெரிய பல்லாக. நான் இப்போ இதில் வந்து ஒன்றே கால் ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன், ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து இதை கொஞ்சம் கொர கொரன்னு எண்பது சதவீதம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தோடனே ஒரு மூணு காஞ்ச மிளகாய், ஒரே ஒரு தக்காளி பழம், அதுக்கப்புறம் மிளகு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றே கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஒரு பத்து பல் சின்ன வெங்காயத்தை உரித்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து சிக்கனை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பிரியாணியை பார்த்துடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்மளுக்கு தேவையான பிரியாணிக்கு தேவையான தண்ணியை எடுத்துட்டு அரிசியை நான் போட்டுட்டேன். நல்லா மலர்ந்து வருது. இப்போ வந்து இதுலேயே கொஞ்சம் கிரேவி இருக்குது. மூணு கப்பு ரைஸ் போட்டிருக்கோம். மூணு கப்பு ரைஸுக்கு நம்ம மூணு கப்பு தண்ணி தான் வைக்க போகிறோம். அது போல் நீங்கள் வச்சு சா ரைஸு பிரியாணி செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், கொஞ்சம் கூட நம்மளுக்கு குலையவே இருக்காது. இப்போ இதில் வந்து நம்ம காரம், உப்பு, புளிப்பு மூணுமே ஒரு படி தூக்கலாக இருக்கணும். தண்ணி வந்து மலர்ந்து வரணும். டேஸ்ட்டு பார்த்திக்கோங்க. இதில் வந்து காரம், உப்பு, புளிப்பு மூணுமே வந்து ஒரு படி தூக்கலாக இருக்கணும். நீங்கள் டேஸ்ட் வேணால் பார்த்துக்கோங்க. தூக்கலாக இருந்தால் தான் ரைஸ் போட்டால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ தண்ணி வந்து மலர்ந்து வரட்டும். இப்போ தண்ணி வந்து மலர்ந்து வருது. இப்போ ரைஸை சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ ரைஸும் தண்ணியும் ஒன்றா வரணும். இப்போ ரைஸ் உடையாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். சாதம் வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். வெந்துருச்சுன்னா வடித்து விட்டுடலாம். இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் இருக்கணும், வேகட்டும். நம்ம சிக்கனை தாளித்து விட்டுடலாம். மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒரு நாலு ஸ்பூன். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் ஹீட் ஆகட்டும். நம்ம இன்றைக்கி செய்கிற சமையல் ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் தான். ரசம் கூட தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்க போகிறோம். ஓகேவா? இப்போ இதில் ஒரே ஒரு பிரிஞ்சி இலை நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பச்சை மணம் போகணும். இது வதங்குற கேப்பில் நம்ம சாதத்தை வடிச்சிட்டு வந்துடலாம். ஓகேவா? இப்போ இந்த வதங்குற டைமில் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஒரு பத்து பீஸ் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலை, கொஞ்சம் வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம மூடி வச்சுருந்தோம், நல்லா தண்ணி விட்டுருக்கு. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சால்ட்டு தான் சேர்க்க போகிறேன், அதனால் திட்டமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை டிஸ்டர்பே பண்ண தேவையில்லை. ஓகேவா? மூடி வச்சிடலாம். இப்போ பிரியாணி வந்து ரைஸும் தண்ணியும் ஒன்றா வந்துருச்சு. ஒரு அரைக்கட்டு, நான் இதுக்கு ஒரு கட்டு புதினா எடுத்திருக்கேன். அரைக்கட்டு வந்து வெங்காயம் தக்காளியோட வதக்கியாச்சு. அரைக்கட்டு வந்து இப்போ லாஸ்ட்டில் ஃபினிஷிங்கில் போடுறோம். நான் இந்த பக்கம் வந்து தோசைக்கல் வேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், தூக்கி போடுற தோசைக்கல், அதை வந்து நான் டம்முக்கு வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ நீங்கள் புதுசாக பழகுறவங்க அப்படியே சிம்மில் பத்து நிமிஷம் வச்சு எடுத்தால் கீழே உங்களுக்கு தீயிறது தெரியாது. அதனால் நீங்கள் பக்கத்தில் தோசைக்கல்லை ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ இதை இந்த டவராவை தூக்கி அந்த தோசைக்கல்லை வைக்க போகிறேன். இப்போ வச்சுட்டேன்னா இப்போ மூடி போட்டு ஸ்டவ்வு நான் ஃபாஸ்ட்டாக தான் வச்சுருக்கேன். பத்து நிமிஷம் டம்மு வச்சுக்கோங்க. மேலே வெயிட் வச்சுக்கோங்க ஏதாச்சும். இப்போ வெயிட் வச்சாச்சு. ஒரு பக்கம் கொத்தமல்லி கருவேப்பிலை மிளகு வறுவல் ஒரு பக்கம் ஆல்மோஸ்ட் முடிகிற டைமில் இருக்குது. எல்லாம் வதக்கி விட்டாச்சு. இப்போ ரசத்துக்கு ஆறி இருக்கும், அதை மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன் நான். இதை வந்து இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மண் சட்டி வச்சுருக்கேன். நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ அதில் சேர்த்துக்கலாம். ரசம் வந்து உங்களுக்கு எத்தனை பேருக்கு வேணுமோ, இப்போ நான் வைக்கிற ரசம் வந்து ஒரு ஆறு பேர் சாப்பிட்லாம், அந்த மாரி தான் வைக்க போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும். தாளிப்பு வந்து லாஸ்ட்டில் தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். நான் இந்த அளவுக்கு ரசம் கலக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த ரசத்தில் நீங்கள் வடிகட்டி சாப்பிடவே தேவையில்ல. சூப்பராக எல்லாமே நம்ம அப்படியே கலந்து ரசத்தை ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க கால் ஸ்பூனு. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீட்டு ரசம்னு சொல்லுவாங்க. கல்யாண வீட்டு ரசத்துலேயே நிறைய விதம் இருக்குது. அதில் ஒன்று இது பெருங்காயத்தூள். இதில் இப்போ புளிப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க.
உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், இதில் நீங்கள் நான் கலந்தே காட்டுறேன், ஒரு திப்பி கூட இருக்காது. டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ லைட்டாக மலர்ந்து வரட்டும், அப்போ தாளி போட்டுக்கலாம். நம்மளோட சிக்கனை பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு இல்லை, மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ சிக்கன் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் பாதி வெந்துட்டுருக்கும். இதுக்கப்புறம் மூடி வைக்காதீங்க. இப்போயே வந்து தண்ணி நிறைய விட ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? அதுக்கப்புறம் மூடி வைக்க மூடி வைக்க வேர்வை தன்மை அதிகமாகி இன்னும் நிறைய வந்துடும். அப்படியே மலரட்டும், அப்படியே ட்ரை ஆகட்டும். எல்லாமே ஃபினிஷிங் டச்சில் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம ஆனியன் ரைத்தாக்கு ஆனியனை சாப் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அதனால் டம்மை இறக்கி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து டம்மை பிரித்து காட்டுறேன். இப்போ வந்து நம்மளுக்கு ரசம் மலர போகுது. இப்போ தேங்காய் எண்ணெய் இந்த பக்கம் சின்ன வானொலி வச்சுருக்கேன், தாளிப்பு கரண்டி. அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஓகேவா? ஸ்டவ்வை சிம் பண்ணிடுங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு அஞ்சு பல் வந்து சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக போட்டிருக்கேன். நல்லா வந்து வெங்காயம் வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஓகேவா? ரசத்தை அப்படியே சிம்மில் வச்சிடுங்க. இதில் கொஞ்சமாக ஒரு நாலு இனுக்கு மட்டும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வதங்கட்டும், சுற்றி கொத்தமல்லி போட்டுக்கலாம். இது கூடயே கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். அந்த ரசத்து கூட இந்த வெங்காயத்தை வதக்கி நம்ம போடும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ரசத்தில் சேர்த்துடலாம். நடுவில் அப்படியே சேர்த்துருங்க. அவ்வளோதான், சூப்பராக நம்மளுக்கு ரசம் ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வருது, ஆஃப் பண்ணிடலாமா? அவ்வளோதான், நம்ம ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட புதினா கொத்தமல்லி மிளகு வறுவல் அப்படியே ட்ரை ஆகட்டும். நம்ம இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை வறுத்துக்கலாம். லாஸ்ட்டாக உங்களுக்கு நான் வந்து பிரியாணியை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சூடை பார்த்தா பயமாக இருக்குது. இப்போ பழையபடி சூடு வச்சுட்டேன். ஒரு தடவை சூடு வச்சா பக்கத்தில் பக்கத்தில் இந்த மாதிரி தான் சூடு வரும். வெயில் டைமில் பார்த்து சூதானமாக செஞ்சுக்கோங்க. இது வந்து தெரியாமல் படுற தவறு தான், இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். செம்ம எரிச்சல். அதுக்கு ஒரு ஆயில்மெண்ட் இருக்குது, உடனே தடவிட்டேன். அதனால தான் இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. ரெண்டு நாள் முன்னாடி அந்த நீட்டாக ஆச்சு. இன்றைக்கி பார்த்தா நல்லா சூடு வச்சுக்கிச்சு. அதனால் என் சின்ன புள்ள வந்து ஆயில்மெண்ட்டு தடவி இருக்காரு. இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். மசாலா தடவி நம்ம சமையல்லாம் செய்யறதுக்கு முன்னாடியே சிக்கன் கழுவி நான் மசாலா தடவி வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து நம்மளுக்கு சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். ரசம் சாதத்துக்கு சாம்பார் சாதத்துக்கெலாம் செம்மையாக இருக்கும். கரு கொத்தமல்லி புதினா போட்டு நம்ம செய்யும் போது செம்மையாக இருக்கும் ஃப்ளேவரு. ஓகேவா? இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. சிக்கனை போட்டுக்கலாம். எப்பயுமே எண்ணெய் வந்து சூடாக போடணும். அப்போ தான் வந்து மசாலா வந்து பிரியாமல் வரும். கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக தான் நான் போட்டிருக்கேன். வெயில் காலத்துக்கு ரொம்ப சிக்கன் சாப்பிடக்கூடாது. ஆனால் பசங்களுக்கு சிக்கனில் என்ன தான் இருக்கோ தெரியல, சிக்கன் தான் வேணும்னு சொல்கிறாங்க. அதனால் சிக்கன் வாங்கி ஒரு நாளைக்கு, அதனால தான் கொஞ்சம் கொத்தமல்லி மிளகு வறுவல் பண்ணோம். கொஞ்சம் அவங்களுக்கு பிடிச்ச சிக்ஸ்டி ஃபைவ், கொஞ்சமாக பிரியாணி, நீங்கள் கேட்ட ரசம், ஒயிட் ரைஸு பண்ணியாச்சு இன்றைக்கி. வெயிலில் சிக்கன்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஆனால் அவங்க பசங்களுக்கு தெரிய மாட்டுது. பசங்க கேட்க தான் செய்கிறாங்க. ஆனால் இப்போ மீன் மட்டனோட சிக்கன் தான் அவ்வளோ ஃபேவரட்டாக இருக்காங்க. இப்போ ரெண்டு செகண்ட் ஆகட்டும், திருப்பிக்கலாம். இப்போ சிக்கனை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ சிக்கன்லாம் வறுத்துட்டு உங்களுக்கு பிரியாணியை தம் பிரித்து காட்டுறேன். ஓகேவா? இப்போ இந்த சிக்கனை நம்ம பொரிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பாருங்கள், இந்த கலரில் எடுத்துக்கோங்க. ஓகேவா? வந்து பிரியாணியை தம்மு பிரித்து உங்களுக்கு காட்டுறேன்.
சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சாதம் ஒன்று கூட உடையில, எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு பிளேட்டில் உங்களுக்கு எடுத்து வச்சு காட்டுறேன். எப்பயுமே சாதம் வந்து நம்ம இப்படி கரண்டியில் எடுத்தால் கரெக்டாக இருக்கணும். சாதமும் வெந்து இருக்கணும். அதே போல் சாதமும் உடையக்கூடாது பிரியாணியை பொறுத்த வரைக்கும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நம்மளுக்கு பார்க்கறதுக்கு சாப்பிட்றதுக்கும் ஆசையாக இருக்கும். இப்போ நம்ம செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன்.
சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.